இன்றைக்கு அஷ்டமி திதி பிற்பகல் இரண்டு மணி அளவு வரைக்கும் இருக்குது. காலையிலிருந்து நேற்று நண்பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவு வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கிறது. இந்த நாளில் வந்து நம்ம பைரவ பெருமானை வந்து வழிபடலாம். இவர் வந்து சிவபெருமானுடைய அம்சமாக இருந்து கொண்டு இருக்கின்றார். அஷ்டமின்னு சொல்லும்போது பொதுவாக நம்ம அஷ்டமி நாளில் சுபகாரியங்களை செய்யறது கிடையாது, சுபகாரியங்களை தவிர்க்கிறோம். அப்படி தவிர்க்கணும், எதுவும் சுபகாரியம் இந்த அஷ்டமி திதியில் செய்யக்கூடாதுன்னு பெரியவர்கள் சொன்னதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆனால் சில பேர் வந்து இப்போது அஷ்டமி அப்படின்னு சொல்லும்போது அது ஜென்ம ஜென்மாஷ்டமி, கண்ணன் பிறந்த நாள், அந்த நாளை வந்து நம்ம தவிர்க்கக்கூடாது, அந்த நாளில் கூட நம்ம இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறோம். சில பேர் வந்து சொல்கிறோம். அப்படி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஜென்மாஷ்டமின்னு சொன்னால் அஷ்டமியில் வந்து விரதம் இருந்து அந்த கண்ணனுக்கான பூஜைகளை செய்யணும், அவரை கொண்டாடணும், அதற்கான நாள் என்று நாம் எடுத்துக்கொள்ளணும். இப்போ உதாரணத்துக்கு கிருத்திகை அப்படின்னு சொல்லும்போது பரணி கார்த்திகையில் பெரும்பாலும் எதுவும் நம்ம சுபகாரியங்களை செய்ய மாட்டோம். அப்போ கிருத்திகை முருகனுக்கான நாள், அதனால் அவர் தான் எல்லாமே நம்ம வந்து செய்யலாம் அப்படின்றதாக நம்ம விவாகம் போன்ற விஷயங்களை செய்ய மாட்டோம். அதுபோல் இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருந்தால் அதன் பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கும். அதில் ஒவ்வொருவரும் கடல் போன்ற அந்த பெரிய விஷயங்களில் ஒவ்வொரு துளியை தெரிந்து கொண்டு இது காரணமாக இருக்கலாம், இதுக்கு தான் அவங்க சொல்லியிருக்கலாம்னு நம்ம அனுமானிக்கலாமே தவிர முழுமையாக இதுதான் என்பதை நம்முடைய சிற்றறிவினால் தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ அஷ்டமின்னு சொல்லக்கூடிய நாளில் வந்து நம்ம வழக்கமான பணிகள் அனைத்தையுமே செய்யலாம். புது விஷயங்கள், நல்ல விஷயங்கள், மிகப்பெரிய காரியங்கள் இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டியது அவசியம். உதாரணமாக ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய சந்திரால் சேர்ந்து இருக்கும்போது அமாவாசை ஏற்படுகிறது. அன்றைய நாளில் பித்திருக்களுக்கான வழிபாடு செய்யணும், முன்னோர் வழிபாடு செய்யணுன்றதை சொல்லியிருக்காங்க. சூரிய சந்திரால் வந்து சமசப்தமமாக நேர் ஏழாம் இடத்துல நூற்றி எண்பது பாகையில் இருக்கும்போது பௌர்ணமி வருகிறது. அது தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சூரியன்லேருந்து சந்திரன் வந்து ஒவ்வொரு வீடாக கடந்து போகும்போது சூரியனுக்கு எந்த இடத்துல இருக்கார், அந்த பதினைந்து திதிகளுக்குள்ளே எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த அஷ்டமின்னு சொல்லக்கூடியது நடுநாயகமாக இருக்கிறது. இதை இந்த பக்கம் சூரியனுக்கு பக்கம்னு எடுத்துக்கொள்வதா, அந்த பக்கம் சூரியனுக்கு எதிரிலன்னு எடுத்துக்கொள்வதா, பதினைந்தில் எட்டுன்றது நடுவில் இருக்கிறது. அதுபோல் இந்த நாளில் வந்து நம்ம ஏதாவது செய்யும்போது குழப்பம் மேலோங்கும், தெளிவாக நம்மால் இருக்க முடியாது. யார் பக்கம் நம்ம போய் நிற்கிறது, யார் பக்கம் சாயிறது, எந்த முடிவை எடுக்கிறது, எது சரி எது தவறுன்றது நமக்கு தெரியாதுன்றதுனால இந்த நாளில் தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் எவ்வளோ தூரத்தில் எத்தனை ராசி வித்தியாசங்களில் இருக்கிறார்கள் என்பதை கொண்டு அவர் என்ன திதியில் பிறந்திருப்பார் என்பதை அனுமானிக்கலாம். அதில் அவர் வளர்பிறையில் பிறந்தவரா தேய்பிறையில் பிறந்தவரா என்பதை நாம் அனுமானிக்கலாம். அதனால் இந்த சூரியன் சந்திரனுக்கு இடைப்பட்ட தூரம்ன்றது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதுதான் திதி அப்படின்னு சொல்லப்படுது.
அது அஷ்டமி திதியாக இந்த நாள் இருக்கிறது. அதனால் இது வந்து வழிபாட்டிற்கு உகந்த நாள். வழிபாடு ஏன் செய்யணும்னு சொன்னால், இது போன்ற நாட்கள்லாம் நமக்கு வந்து ஏதாவது கஷ்டங்கள், தடை, பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நம்முடைய நேரத்தில் கொஞ்சம் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தணும், ஆலயம் சென்று விட வேண்டும் என்பதாக முன்னோர்கள் மிகச் சிறப்பாக சிந்தித்து ஏற்படுத்தி நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அப்படியாக இன்றைக்கு வந்து குருவாரம் வியாழக்கிழமையாக இருக்கிறது. நட்சத்திரம் வந்து ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் வியாழக்கிழமைன்னு சொல்லும்போது ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும். ஹஸ்தம் சித்திரைன்னு சொல்லும்போது சந்திரன் சுயசாரமும் செவ்வாய் சாரத்தையும் கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த நாளில் மனக்குழப்பமின்றி சந்திரன் ஏதும் கடன், கஷ்டங்கள், விரோதம், பகை, பிரச்சனை இதெல்லாம் இன்றி செவ்வாய் நம்ம வந்து பைரவரை வழிபட்டு நம்முடைய நாளை வந்து மிகச் சிறப்பாக யோகமாக பெற்றுக்கொள்ளலாம்.